Thiraikoothu channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். நம்ம வார வாரம் பார்த்துருக்க மாதிரி திரை பிரபலங்களின் மறுபக்கம். எல்லாருக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கும். மறுபக்கம்னாலே வந்து சொல்லுவாங்க நிறைய பேர், ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது. ஏன்னா ரிஷி வந்து நதி மூலம் என்னன்னு பார்த்தா அது அசிங்கமாக தான் இருக்கும், நதி தோன்ற இடம் பார்த்தா அதுவும் அசிங்கமாக தான் இருக்குமாங்க. அதனால் ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாதுங்கிறது உறுதி தான். ஆனால் பிரபலங்களின் மறுபக்கத்தை வந்து நல்ல விதமாக இருந்தாலும் சொல்கிறது ரெடியாக இருக்கும், கெட்ட விதமாக இருந்தாலும் சொல்கிறது ரெடியாக இருக்கணும். ஏன்னா பிரபலம்னாலே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மறுபக்கம் இருக்குது. அது பிரபலத்தை மறுபக்கத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாரும் ஆவலாக இருப்பாங்க. ஸோ அவங்களோட மறுபக்கத்தையும் அவங்க ஒரே மாதிரி இருந்தால் நல்லது தான். அதை வெளிச்சம் போட்டு காட்ட தான் இந்த நிகழ்ச்சியே. இப்போது வந்து கேரளா மலையாள சினிமாவில் மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக, மிகப்பெரிய குணச்சித்திர நடிகர், காமெடி நடிகராக முகேஷ் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். சுந்தர்சி படத்தில் வந்து தமிழ் சினிமா அறிமுகமானார். ஐந்தாம் படையில் அண்ணனா தமிழ் சினிமா அறிமுகமானார். இந்த முகேஷ் யாருன்னா நம்ம ரொம்ப கொண்டாடின ஒரு நடிகை. எண்பது எழுபது எண்பதில் எண்பது தொண்ணூறில் வந்து ரொம்ப கொண்டாடின ஒரு நடிகை சரிதா. பா தப் தப்பு தாளங்கள் ஒரு படத்தில் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு சவாலான கேரக்டர் பண்ணாங்க. அந்த கேரக்டர் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாக்யராஜ் படம் மூக்குத்தி பூ மேலே உட்காந்து பேசுகிற இந்த பாட்டு இன்ன வரைக்கும் மறக்க முடியாது. அந்த மாதிரி சரிதா. அப்புறம் உறவை காத்தல் தீரா ராஜேந்திர சார் நடித்தாங்க. ரஜினியோட படங்கள் நடிச்சிருக்காங்க. ஒரு கடைசியாக அவங்க வந்து தயாரிப்பாளராக இருந்திருக்காங்க. ஜூலி கணபதி நடித்தாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகை, நல்ல குணச்சித்திர நடிகையாக, நல்ல பெரிய ஹீரோயினாக இருந்தவங்க ஓட கணவர் தான் முகேஷ். காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் அவரும் வந்து முகேஷ் பொதுவாகவே மலையாள நடிகர்கள் வந்து இந்த ஒரு மனைவியோட செக்ஸுவல் நடிகையோட செக்ஸுவல் ஈடுபாடு வந்து அதிகமாக தான் இருக்கும். இதை வந்து அவங்க வெளிப்படுத்தி பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சதுக்கப்புறமும் சரிதா சொன்னாங்க, அவர் வந்து ஒரு ஆண் ஆதிக்கத்தோடு இருக்கிறவர், பெண்ணடிமை பெண் பெண்கள் வந்து அடிமை நடத்துவார் அப்படின்னு பேட்டிலாம் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு எம்எல்ஏவும் ஆகிட்டார். இப்போ அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணார், ஒரு நடன மாதவ கல்யாணம் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க. இப்படி ஒரு நடிகர் எத்தனை கல்யாணம் வேணால் நம்ம நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் கல்யாணம் பண்ணியிருக்காரு. பெரிய உச்ச நடிகர்லாம் மூணு கல்யாணம் நாலு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னா, தமிழ்நாட்டில் வந்து கலாச்சாரம்னு பேசுவாங்க, படத்துலலாம் கலாச்சாரம்னு பேசுவாங்க, மலையாளத்தையும் சொல்லுவாங்க கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, த க கலாச்சார பண்பாடு, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் படத்தில் பேசுகிற டயலாக் ஒரு வேறு, தனிப்பட்ட முறையில் அவங்க வந்து ஒரு மனைவியை சமமாக நடத்த போகிறதில்ல. இது சரதாவோட பேட்டில் நல்லா தெரியும். அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணார், ஓகே, அவங்க ரெண்டு பிரிஞ்சாங்க. அடுத்த ஒரு கல்யாணம் பண்ணார். அந்த நடனமாடும் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பிரிஞ்சுட்டாங்க. அவங்களும் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க முகேஷ் மேலே. இப்படி ஒவ்வொரு ஹீரோன்னு நம்ம நினைக்கிற ஒவ்வொரு ஆளுமே பெண்கள் விஷயத்தையும் பாலியல் விஷயத்து பாலியல் வன்முறை விஷயத்துலையும் அவங்களோட மறுபக்கம் வந்து ரொம்ப கேவலமாகவும் அருவருக்கத்தக்கதாக இருக்குது. இவங்கள தான் நம்ம வந்து ஸ்டாருங்களா ஹீரோவாக முன்மாதிரியாக கொண்டாடுறோம். ஸோ இதை இதனால் இளைய தமிழ் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தலைவன் பெண் பெண்களை வந்து அசிங்கமாக தான் பேசுகிறாரு, எத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறாரு பண்ணிக்கிறாரு வேணா டைவர்ஸ் பண்ணிக்கிறாரு, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறாரு அப்படிங்கிற ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி தலைவனோட படத்தை பார்த்து ரசிகர்களும் இளைய தமிழ் வீணாக போகும். ஸோ ஒரு தலைவன் எப்படி எப்படி இருக்கணும்னா, ஒரு நடிகன் எப்படி இருக்கணும்னா, நம்ம வந்து ஒரு கருத்தை சொல்லணும்னா அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். ஏன்னா ஒரு ஆசிரியர் மாதிரி தான் ஒரு படைப்பாளியும் ஒரு கலைஞனும். உங்களை நீங்கள் செய்கிறது தான் நான் இளைய தமிழை ஃபாலோ பண்ணும். ஸோ இந்த மாதிரி கீழ்த்தரமான விஷயங்களை வந்து ஹீரோவாக நடிக்கிறவங்க, நடிகர்கள் பொதுவாகவே ஹீரோவும் இல்லை, காமெடி ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், குணச்சித்திர ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், திரையில் ஸ்டாராக தோன்றவங்க குறைச்சிக்கணும். ஏன்னா உங்களை பார்த்து தான் இளைய தமிழை வீணாக போகும். உங்களோட ரோல் உங்களோட ரோல் மாடலாக நினைக்கிற எல்லாருமே உங்களோட ரோல் மாடலாக நினைக்கிற எல்லாருமே உங்களோட கருத்துக்களையும் உங்களோட செய்கைகளையும் தான் ஏற்றுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ நீங்கள் அவங்க முன்னுதாரணமாக இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு கல்யாணம் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு நடிகையை லவ் பண்ணிட்டு இவங்களை டைவர்ஸ் பண்ணிட்டு அவங்களை கல்யாணம் பண்ணுறது, அப்புறம் அவங்க டைவர்ஸ் பண்ணிட்டு இவங்களை டைவர்ஸ் பண்ணுறது கேட்டால் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, உங்களுக்கு பாலிடிக்ஸ் பவர் இருக்குது. அரசியலில் இருக்கவங்க இன்னும் பொறுப்பாக இருந்துக்கணும். சினிமாவில் இருக்கிறத விட அரசியலில் இருக்கவங்க ரொம்ப பொறுப்பு அதிகம். ஸோ அரசியல் வந்து இன்னும் வந்து நாட்டு மக்களுக்கு நீங்கள் ஒரு முன்னு உதாரணம் தெரியணும்னா அப்போ தான் அந்த அரசியலுக்கு பதவிக்கு உங்கள் உங்கள் அந்த அந்த பதவிக்கு உங்களால் பெருமை ஏற்படணும் இல்லையா? அந்த பதவிக்கு உங்களால் கீழ்த்தரமான சிறுமி வந்துடக்கூடாது. ஸோ நடிகராக இருந்து அரசியல் வந்த ஒரு முகேஷ், ஆனால் அவர் இன்னைக்கு நிறையா பாலியல் வன்முறை விமர்சனத்துக்கு உள்ளாகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சினிமா சினிமா உலகம், ஆண்கள் உலகம் பெண்களை எந்த விதத்தில் நடத்துறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இதுக்கான விளைவை வந்து கூடிய விரைவில் நம்ம வந்து மீட்டு இந்த மாதிரி விஷயங்களில் போராடி மீட்டு எடுக்கணும். பெண்களோட வன்முறை இல்லாத ஒரு சினிமாவில் பாலியல் வன்முறை இல்லாத பெண்கள் சமமாக மதிக்கப்படுற ஒரு சினிமாவாக தமிழ் சினிமா இருக்கணும். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, மலையாள சினிமா இருக்கணும் தான் நம்மளோட ஆசை, மக்களோட ஆசையும் அதான். அவங்க சரிதா பிரிஞ்சதுக்கப்புறம் பேட்டியில் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முகேஷ் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க, நல்ல ஜோடினே பாராட்டினாங்க, ரெண்டு பேரும் ஃபேர் தான், மா மாலை கழுத்துமாக நிற்கும் போதே நல்ல ஒரு பொருத்தமான ஜோடி தான் சொன்னாங்க. ஆனால் அவங்க பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க பேட்டி கொடுக்கும்போது முகேஷை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆணாதிக்கவாதி, பெண்கள் வந்து அடிமையாக நடத்துகிறாரு, அவரை கல்யாணம் பண்ணால்தான் என்னோடய கேரியரே போயிடுச்சு. உண்மையிலே நடிகைகள் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவங்களோட மார்க்கெட் இழந்ததும் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நல்ல நடிகர் நடிகைகள் நல்ல பீக்கில் இருக்கும்போதே காதல் வலையில் விழுந்து தன்னோட எதிர்காலத்தையும் இழந்து தன்னை கலைப்பயணத்தையும் இழந்து ஒன்று திறமையை வளர்த்துட்டு பெரிய ஆளாக இருக்கணும் சினிமாவில். நல்ல நடிகர் பேர் எடுத்து வரும்போதே சரிதான் வந்து முகேஷை கல்யாணம் பண்ணாங்க. அதனால் படங்களும் அவங்க கம்மியாக இருந்தது. திருமண வாழ்க்கையும் ஒன்றும் சரியில்லை. அவங்க ஒரு பேட்டியில் சொல்லும்போது அவங்க சரிதாவோட அப்பாவுக்கு முன்னாடியே முகேஷ் வந்து அடித்தார், அதுவும் கர்ப்பிணியாக இருக்கும்போது என் வயிற்றுல எட்டி உடைச்சாருங்கிறது ஒரு மனிதாபிமற்ற செயல் இது. சரதா க கர்ப்பிணியாக இருக்கும்போது, தான் மனைவி கர்ப்பிணியாக இருக்கும்போது எட்டி உதைக்கிறது எந்த புருஷனாலும் முடியும். அப்போது என்ன ஒரு ஆணாதிக்கத்தனமான அரக்கத்தனமான சிந்தனை முகேஷ் இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சி செஞ்சிருப்பார். இது அவங்க சொல்லும் போது அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். அது முடிஞ்சு ஒரு டைவர்ஸ் முடிஞ்சு ஒரு கணவரை பற்றி சொல்கிறாரு. சரி, இது பொய்யா கூட இருக்கான்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம் பண்ண அந்த நடனமாதும் அதே தான் சொல்கிறாங்க முகேஷை பற்றி. எல்லாம் ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே மாதிரி சொல்ல முடியுமா? அப்போ உண்மை இல்லாமல் பொ நெருப்பு இல்லாமல் புகையுமாங்கிற மாதிரி அவரோட உண்மையான கேரக்டர் தான் அது. அவர் எம்எல்ஏ ஆகிட்டாங்கனால இன்றைக்கி அவர் செஞ்சதை வந்து சொல்லாமல் இருக்க முடியாது இல்லையா? அவர் வந்து பதவிக்கிறதுனால அதை வந்து மறைக்க முடியாது. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்கள் ரெண்டு பேருமே வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தன்னோட பதவியையும் தன்னோட பலத்தையும் வச்சு இதை இது பண்ண முடியாது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் அது மாதிரி நிறையா அரசியல்வாதிங்க மேலே வந்து பெண்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு இவங்க பதவியால் அதை வந்து மறைக்க பார்க்குறாங்க. ஸோ சினிமான்னு எடுத்தால் மலையாள சினிமாவில் தமிழ் சினிமாவில் சினிமா உலகம்னு எடுத்துட்டாலே பெண்களுக்கான வன்முறை வர வன்முறை நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ இப்போது பெண்கள் வந்து வெளில வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேவாவது ஆண்கள் ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். இல்லைன்னா அவங்களோட மார்க்கெட் போய் பதவி போய் அசிங்கப்பட்ட நேருங்கிறது தான் இந்த இப்போ மலையாள உலகத்தில் நடந்திருக்கிறத நம்மளுக்கு காட்டுது. இனிமேயாவது தமிழ் உலகம், தமிழ் சினிமா உலகமும் தெலுங்கு சினிமா உலகமாக இருக்கட்டும், எந்த சினிமா இருக்கட்டும், பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து இந்த மாதிரி பாலியல் வன்முறை கொடுமை இல்லாமல் நல்ல நடிகராக பேர் எடுக்கணும் அப்படிங்கிற ஆசையில் தான் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஏழு நிமிஷம்.